இப்போ விஜய் காவேரி ஸோ ரொம்பவே அழகான ஒரு சீனை காட்டுறாங்க. இப்போ காவேரி வந்து சமைச்சிட்டு இருக்காங்க கிச்சனில். அப்போ வந்து விஜய் வராரு. நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக பயங்கரமாக சமைச்சிட்டு இருக்க போல இருக்குது, எல்லாம் எனக்காக தான் சமைக்கிற போல அப்படின்னு சொல்லிட்டு சரி வா சாப்பிடலாம் அப்படின்னு சமைச்சு எல்லாத்தையுமே டேபிளுக்கு எடுத்துகிட்டு வந்து சரி நானே ஊட்டி விடுறேன் அப்படின்னு ரொம்ப ஆசையாக காவேரிக்கு வந்து விஜய் சாப்பாடெல்லாம் பிசைஞ்சு ஊட்டி விட்றாங்க. காவேரியும் அவ்வளோ சந்தோஷம் சாப்பிடும்போது. விஜய் ஊட்டி விட காவேரி சாப்பிட இப்படி இருக்கும்போது உடனே அந்த இடத்துல கரெக்டாக வெண்ணிலா வராங்க. வெண்ணிலா வந்து அந்த சாப்பாடை ஒரே தட்டு தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டது மட்டும் இல்லாமல் காவேரியை வந்து நல்ல ஒரு அறை விட்டு கீழேயுமே காவேரியை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. இது வந்து ரொம்பவே எதிர்பார்க்கவே இல்லை காவேரிக்கு, அவ்வளோ பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. விஜய்க்குமே ரொம்ப பெரிய ஷாக்கிங் தான் இது. அது மட்டும் இல்லாமல் போயிட்டு கையை நல்லா இறுக்கமாக விஜய் கையை பிடிச்சிக்கிறாங்க வெண்ணிலா. இது என்னோட விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்படியே அழுதுகிட்டே எந்திரிச்சு நிற்கிறாங்க. அப்போ தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா உடனே அங்கே வேலை பார்க்குறவங்க சொல்கிறாங்க, இந்த பொண்ணு காவேரி அடித்து தள்ளி விட்டுட்டா அப்படின்னு சொல்ல தாத்தா பார்த்து முறைக்கிறாரு. தாத்தாக்கெலாம் அவ்வளோ எரிச்சலாக இருக்குது இதை பார்க்கும்போது. உடனே அங்கேருந்து விஜயை பார்த்து முறைச்சிட்டு பாட்டியும் பார்த்து முறைச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஐயோ ஏன் இப்படி பண்ணான்னு தெரியலையே வெண்ணிலா அப்படின்னு சொல்லி உடனே ஏன் இந்த மாதிரி பண்ணானே ஒன்றுமே புரியலையே, ஐயோ வெண்ணிலாக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு போல இருக்கு, ஆனால் ஏன் இந்த மாதிரி பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னு காவேரி எந்திரிச்சு அழுறாங்க. அழுதுட்டு அப்படியே அந்த இடத்துல இருந்து அழுதுகிட்டே போயிடுறாங்க காவேரி. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா காவேரி போயிட்டு படுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயை கூப்பிட்டு தாத்தா வந்து பேசுகிறாரு. நான் எவ்வளோ அன்றைக்கி படித்து படித்து சொன்னேன், வேணாண்டா இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் வச்சு கொடுக்காத, இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியும், எவ்வளோ சொன்னேன் நீ கேட்டியா, கேர்டேக்கர் வச்சு பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவளுக்கு சரியாயிடும், அது வரைக்கும் இங்கே இருக்கட்டும்னு எவ்வளோ வந்து நான் படித்து நீ சொன்ன, வேறு வழி இல்லாமல் தான் நான் ஒத்துக்கிட்டேன் பாரு, இப்போ இன்றைக்கி என்ன நிலைமைக்கு வந்து நிற்கிது அப்படின்னு. சாரி தாத்தா அப்படின்னோடனே உன்னையெல்லாம் ஒரு மனுஷனாக மதிச்சிருக்கேன் பார்த்தியா, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டா, பாவம் அந்த காவேரியை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியான்னு பயங்கரமாக திட்டுறாரு. இது ஆரம்பம் தான், இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பாரு அப்படின்னு. ப்ளீஸ் தாத்தா நீங்கள் கூட அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு. என்னடா சொல்லாதீங்க, அந்த பொண்ணு கண்டு இங்கே இருக்குது, நானாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கத்திட்டு ஒரு பக்கம் தாத்தா போயிடுறாரு. ஸோ இன்னொரு பக்கம் வே காவேரியை பார்க்கறதுக்கு விஜய் போகிறாரு. காவேரி கண்ணு மூடிட்டு படுத்திருக்காங்க. சாரி காவேரி, இந்த மாதிரி நடக்கும்னு நான் தெரியவே இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப வலிக்குதா அப்படின்னு கண்ணத்தை தொட்டு பார்க்குறாரு. கண்ணத்தில் அந்த அடிபட்டது இருக்குது. ஸோ ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு சாரி காவேரி அப்படின்னா கண்ணை திறக்கவே இல்லை காவேரி. சரி தூங்கிட்டியா, இனிமேல் இந்த மாதிரி நடக்காது, ஏன் வெண்ணிலா அப்படி பண்ணான்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவருமே போய் படுத்து தூங்கிடுறாரு. அதுக்கப்புறம் காவேரி வந்து அழுதுகிட்டே திரும்பி கண்ணை முழிச்சு அழுதுகிட்டே படுத்திருக்காங்க இதை நினச்சிட்டு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தாத்தாவும் பாட்டியும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நடந்துச்சு பாரு, நானாக இருந்தால் சும்மா இருக்க மாட்டேன், விஜய் பண்ணுற அநியாயத்தெல்லாம் பார்த்தியா, இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஒரு பொண்ணு ரொம்ப பாவம், காவேரி சைட்லேருந்து நான் யோசிக்கிறேன் ரொம்ப பாவம், இப்படியே போச்சுன்னா அவங்க ரெண்டு பேர் பிரிகிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்கமிங்கில் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.